ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். பழனி வந்து சூப்பராக ஒரு ஐடியா கொடுக்குறாரு, நகையெல்லாம் வந்து அடமானம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியனும் வந்து அதை பற்றி எல்லார்ட்டையும் கேட்குறாரு. மீனாவும் நம்ம வீட்டில் அடுத்து பெரிய விசேஷம்னா அரசியோட கல்யாணம் தானே, அதுக்கு நடுவில் நமக்கு தேவைப்படாது, வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜியும் எனக்கும் அதை பற்றி எதுவும் தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் சரியாக வராது, நடுவில் ஏதாவது விசேஷம் வந்தால் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, லாக்கர்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. கோமதி உன் லாக்கர்லேயே எல்லா நகையும் வச்சுட்டு வேறு ஏதாவது நல்ல இடம் ஏதாவது விலைக்கு வர மாதிரி இருந்தாலும் வேறு ஏதாவது தேவை இருந்தாலும் நம்ம நகையை அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுடுறாரு. அடுத்து வந்து மீனா கேட்குறாங்க, நாங்கள் சென்னை போகிற விஷயத்தை பற்றி என்ன மாமா முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடையிலேயும் வேலை இருக்குதான், இருந்தாலும் வேறு யாராவது அனுப்பலான்னா சரியாக வரல, நீ செந்திலே கூட்டிகிட்டு போயிட்டு வான்னா ரெண்டு நாள் தான், அதுக்கு மேலே வந்து டைம் வளர்க்காதீங்க, சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மீனாவும் ஹாப்பி ஆயிடுறாங்க. என்னடி சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோமதி வந்து மீனா கிட்டே கேட்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீங்கள் தானே காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோமதியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கோமதியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி மாமியார் மருமகளெல்லாம் இப்போ எந்த சீரியலையும் பார்க்க முடியறதில்ல. இவங்களை பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே லாக்கரில் வைக்கிறதுக்காக நகையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. தங்கமயில் மட்டும் யோசனை பண்ணிகிட்டே வராங்க. நகை ஏதாவது உரசி பார்ப்பாங்களான்னு கேட்குறாங்க. ஏன் நீ அதெல்லாம் நினச்சி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. நகையை கொடுத்துட்றாங்க. அந்த டைம் பார்த்து தங்கமயிலோட அம்மா வராங்க. அவங்க வரதை சாக்காச்சு இவங்க போகிறத நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் நான் வந்ததுக்காக அவங்கள போவேணான்னு சொல்கிறேன், நான் அவங்கள இருந்து பொறுமையாக பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா சொல்ல அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ராஜி வந்து நீ காலேஜ் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் லீவ் போட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க கிளம்புன அப்புறம் எங்கடி எல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ கேளு, அவங்க நகையெல்லாம் லாக்கரில் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் ஷாக் ஆகிடுறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் என்ன லாக்கரில் தானே வைக்க போகிறாங்க, ஏதாவது கல்யாணம் விசேஷம்னு சொல்லி உன் நகையை மட்டும் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு வந்து தைரியம் சொல்கிறாங்க. அடுத்து கோமதி, ராஜு, மீனா எல்லாமே வீட்டுக்கு வராங்க. என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா மீனா கேட்குறாங்க. அரை நாள் தான் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இன்றைக்கி மட்டும் சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜு இருந்துட்டு அக்கா நைட் வந்து சென்னை போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயமா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ட்ரைனிங்காக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் போகிறீங்கன்னு கேட்குறாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அங்கே பாட்டுக்கு நீ பாட்டுக்கு ட்ரைனிங் ட்ரைனிங் போயிட்டு என் பையனை ரூம்லேயே உட்கார வச்சுக்காத, எங்கேயாவது வெளியிலலாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலோட அம்மா வந்துட்டு போனால் போன வேலையை பார்த்துட்டான்னு சொல்கிற மாமியார் தான் பார்த்துட்ருக்கேன், ஊர் உலகத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டான்னு சொல்கிற மாமியார் இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்னஞ்சிறுசுங்க தானே சுற்றி பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அடுத்து கடையில் செந்தில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. தாத்தா வந்து எங்கெல்லாம் போக போகிற அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் ஐடியா இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்துடுறாரு. எத்தனை நாள் அங்கே இருக்க போகிறீங்க, மீனாக்கு ஃபுல் டே வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லவும், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்கள வியாபார விஷயமா பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. செந்திலுக்கு வந்து ஷாக் ஆகிடுது. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.